ஹே, வேதம்னு சொன்னோன்னே உங்க மைண்ட்ல ஒரு பெரிய புத்தகம்னு தோணுதா?
ஆமா, பொதுவா அப்படித்தான் நினைப்பாங்க.
அங்கதான் ட்விஸ்ட். அது ஒரு புத்தகம் இல்ல, ஒரு 4 அடுக்கு கொண்ட செம்ம நாலேஜ் லைப்ரரி.
கரெக்ட். லைப்ரரின்னு சொல்றது ரொம்ப பொருத்தம்.
அதுல ஆக்ஷன் இருக்கு, பிலாசபி இருக்கு. வாங்க, உங்களுக்காகவே வந்த இந்த தகவல்களை வச்சு அந்த 4 அடுக்கு பில்டிங்க ஒரு ரவுண்ட் அடிப்போம்.
சூப்பர். இன்னைக்கு இத பத்தி ஒரு அலசலசிடலாம்.
கண்டிப்பா.
உங்ககிட்ட இருக்கிற தகவல் படி இந்த 4 வேதங்கள்லயும், அதாவது ரிக், யஜுர், சாமா, அதர்வா, இந்த 4 அடுக்குகள் இருக்கு.
எல்லாத்துலயும் இதே ஸ்ட்ரக்சர் தானா?
ஆமாம், பொதுவான அமைப்பு இதுதான். இது ஒரு படிநிலையான வளர்ச்சி மாதிரி. பாட்டு சடங்குல ஆரம்பிச்சு செம்ம ஆழமான தத்துவ விசாரணை வரைக்கும் போகுது.
ஓ, சும்மா ஏதோ எழுதல, ஒரு ஸ்ட்ரக்சர்டு அப்ரோச் இருக்கு.
நிச்சயமா ஒரு தெளிவான கட்டமைப்பு இது.
சூப்பர். இந்த 4 அடுக்க நம்ம 2 பெரிய பிரிவா பிரிக்கலாம் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி.
ஆமா, பிரிக்கலாம்.
ஒன்னு செயல் பகுதி, கர்ம காண்டம். இன்னொன்னு அறிவு பகுதி, ஞான காண்டம். இது என்ன கான்செப்ட் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரியா சொன்னீங்க. கர்ம காண்டம். அதுல முதல் 2 அடுக்குகள் வருது.
ஓகே.
சம்ஹிதைகளும் பிராமணங்களும். இது முழுக்கவே சடங்குகள், யாகங்கள், நம்ம கடமைகள் பத்தி தான் பேசும்.
அதாவது ரிச்சுவல்ஸ் அண்ட் டியூட்டிஸ்.
அதேதான். நம்ம தர்மப்படி ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ இது ஒரு கைடு மாதிரி. சொல்லப்போனா அந்த கால சமுதாயத்தோட அஸ்திவாரத்தையே இது வலுப்படுத்த உதவுச்சு.
Okay okay. இத கொஞ்சம் பிரிச்சு மேலாம். முதல் அடுக்கு சம்ஹிதைகள். இதுதான் பேஸ் லேயர், ரொம்ப பழசுன்னு சொன்னீங்க.
ஆமா, இதுதான் மூலம். சம்ஹிதைனாலே தொகுப்புன்னு அர்த்தம்.
அப்போ இதுல என்ன இருக்கும்?
மூல மந்திரங்கள், பாடல்கள், கடவுளை போற்றுகிற துதிகள், வேண்டுதல்கள் எல்லாம் இதுல தான் இருக்கு.
நம்ம கோயில்ல பாடுறதுக்கு வச்சிருக்கிற பாட்டு புஸ்தகம் மாதிரி வச்சுக்கலாமா?
<laughs> கரெக்ட். நல்ல உவமை. இதுதான் கேபிட்டல். மத்த எல்லா அடுக்குகளுக்கும் இதுதான் ஃபவுண்டேஷன்.
புரியுது. அப்போ இதுதான் என்ன சொல்லுதுன்னு இருக்கு. அடுத்து?
ஆமா, இதுல சுவாரஸ்யம் என்னன்னா அடுத்த அடுக்கு பிராமணங்கள்.
பிராமணங்கள்.
இது சம்ஹித மந்திரங்களோட அர்த்தத்தை விளக்கி அந்த யாகங்கள், சடங்குகளை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யணும்னு சொல்ற ஒரு விரிவான செய்முறை விளக்கம்.
ஓ, இது உரைநடையில இருக்குமா?
ஆமா, இது ப்ரோஸ்ல இருக்கும். சம்ஹிதை என்ன சொல்லுதோ பிராமணம் அத எப்படி செய்யணும்னு சொல்லும்.
அப்போ இது பிரீஸ்ட்கான ஒரு டீடைல்டு மேனுவல் மாதிரி.
எக்ஸாக்ட்லி. சடங்குகளை நடத்துறவங்களுக்கான ஒரு ரிச்சுவல் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ரொம்ப துல்லியமா இருக்கும்.
ஓ, அப்போ சடங்குகள் கரெக்டா செய்யணும்னு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க போல.
ஆமா.
எதுக்கு இவ்வளவு துல்லியம்? தப்போ பண்ணா எதுவும் பிரச்சனையா, இல்ல வேற எதுவும் காரணமா?
நல்ல கேள்வி.
அந்த காலத்துல சடங்குகளை சரியா செய்யறது ரொம்ப முக்கியமா கருதப்பட்டது. மந்திர உச்சரிப்பு, அந்த செயல்முறை இதெல்லாம் பிசகாம இருந்தாதான் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்தது.
ஓஹோ.
அது மட்டும் இல்லாம இது ஒரு சமூக ஒழுங்கையும் நிலைநிறுத்த உதவுச்சு. அதனாலதான் பிராமணங்கள் இவ்ளோ டீட்டெயிலா இருக்கு.
புரியுது புரியுது. சரி, இந்த முதல் ரெண்டு அடுக்குகள் சம்ஹிதா, பிராமணம், இது கர்ம காண்டம்னு சொன்னீங்க.
ஆமா.
செயல் பகுதி.
ஆமா.
அப்போ அடுத்த ரெண்டு ஆரண்யகங்கள், உபனிஷத்துகள், இது ஞான காண்டம். இங்கதான் ஃபோக்கஸ் மாறுது இல்லையா?
ஆமாம். இங்கதான் வந்து அந்த வெளி சடங்குகளை விட்டுட்டு கொஞ்சம் உள்நோக்கி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
இன்ட்ரெஸ்டிங்.
தத்துவம், தியானம், சுய பரிசோதனை பத்தின விஷயங்கள் தான் இங்க அதிகம். குறிக்கோளே என்னன்னா மோட்சம் அடையறது.
சரி, அதுல மூணாவது அடுக்கு ஆரண்யகங்கள். இதுக்கு பேரு காட்டு புத்தகம்னு சொல்றாங்களே.
ஆமா, ஆரண்யம்னா காடு. ஏன்னா பெரும்பாலும் காட்டுல தியானம் பண்ற முனிவர்களுக்காக எழுதப்பட்டதுன்னு சொல்வாங்க.
ஓ, அங்க என்ன விவாதம் நடக்கும்?
இங்கதான் ஏன் இந்த சடங்கு பண்றோம், இதோட உள்ளர்த்தம் என்னன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சடங்குகளுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தை தேடுறாங்க.
அப்போ இது வேதத்தோட சிந்தனை களம் அல்லது R&D lab மாதிரி.
செம்மையா சொன்னீங்க. ஒரு R&D lab மாதிரி தான். செயல் எதுக்குன்னு கேள்வி கேட்கிற இடம், வய பண்றோம்னு யோசிக்கிற இடம்.
செம்மையா இருக்கு. இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. சரி, கடைசி நாலாவது அடுக்கு உபனிஷத்துகள்.
ஆமா, இதுதான் உச்சம்.
உபனிஷத்துனா குருவுக்கு அருகில் அமர்ந்து கத்துக்கிறதுன்னு அர்த்தமாமே.
அதேதான். இது வேதத்தோட கடைசி பகுதி. அதனால வேதாந்தம், அதாவது வேதத்தின் முடிவுன்னு சொல்றோம்.
இது பக்கா பிலாசபி போல.
பக்கா பிலாசபி. பிரம்மம், அதாவது இந்த பிரபஞ்சத்தோட மூல சக்தி, அல்டிமேட் ரியாலிட்டி, ஆத்மா, நம்மளோட உண்மையான நான், the self பத்தி ரொம்ப ஆழமா பேசுது.
இது நம்ம காலேஜ்ல பண்ற ஃபைனல் தீசிஸ் அல்லது ஒரு அட்வான்ஸ்ட் பிலாசபி கிளாஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாமா?
தாராளமா. சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் தாண்டி வாழ்க்கைனா என்ன, நான் யாரு மாதிரி பெரிய கேள்விகளுக்கு பதில் தேடுற இடம் இது. Deep questions.
Wow.
இது ஒரு பெரிய படமா பார்த்தா இந்த நாலு அடுக்குகளை ஒரு காலேஜ் படிப்பு மாதிரி கூட யோசிக்கலாம்.
எப்படி?
சம்ஹிதா ஃபர்ஸ்ட் இயர் டெக்ஸ்ட் புக்ஸ் மாதிரி மூல மந்திரங்கள்.
ஓகே.
பிராமணங்கள் பிராக்டிக்கல் செய்யறதுக்கான லேப் மேனுவல்ஸ் மாதிரி செய்முறை விளக்கங்கள்.
சரி.
ஆரண்யங்கங்கள் ஒரு பிஜி ரிசர்ச் பேப்பர் மாதிரி சடங்குகளின் உள் அர்த்தத்தை ஆராயுது. உபனிஷத்துகள் ஒரு பிஹெச்டி தீசிஸ் மாதிரி அடிப்படையான தத்துவ கேள்விகளுக்கு விடை தேடுது. பாத்தீங்களா, இது ஒரு முழுமையான அறிவு பயணம். ரிச்சுவல்ல ஆரம்பிச்சு ரியாலிட்டி வரைக்கும்.
சூப்பர் அனலாகுங்க இது ரொம்ப தெளிவா புரியுது. ஆக மொத்தத்துல சுருக்கமா சொன்னா வேதம் ஒரே புத்தகம் இல்ல.
இல்லவே இல்ல.
நாலு லேயர்ஸ் கொண்ட ஒரு லைப்ரரி. கர்ம காண்டம், சம்ஹிதா, பிராமணம் என்ற செயல் வழியா ஆரம்பிச்சு ஞான காண்டம், ஆரண்யகம், உபனிஷத் என்ற அறிவு பாதைக்கு கூட்டிட்டு போகுது.
கரெக்ட்.
பாட்டு, செயல்முறை, ஆராய்ச்சி வழியா தத்துவத்துல முடியுது. கூல்.
இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
வேதத்தோட இந்த அமைப்பே மனுஷனோட உணர்வு நிலை வளர்ச்சிக்கு ஒரு ரோட் மேப் மாதிரி தெரியலையா?
ஆமா, நீங்க சொல்றது யோசிக்க வைக்குது.
வெளியுலக செயல்பாடுல ஆரம்பிச்சு தன்னைத்தானே ஆழமா புரிஞ்சுக்கிற வரைக்கும் இது ஒரு கச்சிதமான வழிகாட்டி மாதிரி இருக்கு. என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. இது வெறும் மத நூல் மட்டும் இல்ல, ஒரு மனுஷனோட முழுமையான தேடலுக்கான ப்ளூ பிரிண்ட் மாதிரி இருக்கு.
அதான். இத பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல இன்னும் நிறைய ஆழங்கள் இருக்கு.